SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, வார்த்தைகளால் கொடுக்க முடியாது. ஒரு காலை நேரம் புத்தர் ஒரு மரத்தடியில உட்கார்ந்திருந்தார். அவருக்கு எதிரே ஏராளமான சீடர்கள் உபதேசத்தை கேட்பதற்காக ஆவலாக காத்து கொண்டிருந்தாங்க. வழக்கமாக எப்போதுமே புத்தர் வந்த உடனேவே பேச ஆரம்பிச்சிருவார். ஆனா இந்த தடவை எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. வரும்போதே கையில ஒரு மலரை எடுத்து கொண்டு வந்தார். வந்து உட்கார்ந்தார். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவர் எதுவுமே பேசவே இல்லை. கையில இருந்த அந்த பூவை பார்த்துக்கிட்டே அவர் பாட்டுக்கு உட்கார்ந்து கொண்டே இருந்தார். உச்சி வேளை வந்துருச்சு. அப்பவுமே பேசவே இல்லை. அமைதியா இருந்தார். அந்த நேரத்துல திடீர்னு ஒரு சிரிப்பு சத்தம். யார் அப்படின்னு எல்லாருமே திரும்பி பார்த்தாங்க. ஒரு சீடன், அவனுடைய பேரு மகா காஷ்யப், விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். அங்கே இருந்த எல்லாருமே அவன் சிரிக்கிறத வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவனுக்கு திடீர்னு என்ன ஆச்சு? புத்தி கித்தி கலங்கி போச்சா? இந்த சீடனும் அது வரைக்கும் இது போல நடந்து கொண்டதே கிடையாதே. எப்போதும் அமைதியா இருக்கிறவன் இன்றைக்கு இப்படி சிரிக்கிறான். அவனை எல்லாருமே கவனிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இப்படி சிரிக்கிறானா அப்படின்னு பரவலா எல்லாருமே அவனையே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. புத்தர் அவனை தலை நிமிர்ந்து பார்த்தாரு. இங்க வா அப்படின்னு அவனை கூப்பிட்டாரு. அவன் கையில அந்த மலரை கொடுத்தாரு. பிறகு சொன்னாரு, இதோ பாரப்பா, வார்த்தைகள் மூலமாக நான் எதையெல்லாம் தர முடியுமோ அதை எல்லாத்தையுமே மற்ற சீடர்களுக்கு கொடுத்து விட்டேன். வார்த்தைகளால் புலப்படுத்த முடியாததை எல்லாம் உனக்கு தருகிறேன் அப்படின்னு இப்படி சொல்லி கையில அந்த மலரை அந்த சீடர் கையில கொடுத்தாரு புத்தர். இதற்கு என்ன அர்த்தம்? இந்த நிகழ்ச்சி நடந்து 2500 வருடங்களுக்கு மேல ஆயிடுச்சு. இன்னமும் பல ஞானிகளுக்கெல்லாம் அதை பற்றி யோசித்து கொண்டே இருக்கிறாங்களாம். புத்தர்கிட்ட இருந்து அந்த சீடர்கிட்ட போனது மலர் மட்டும் இல்லை. அந்த மலர் ஒரு வெறும் அடையாளம் மட்டும்தான். இடம் மாறியது மலர் அல்ல. புத்தர்கிட்ட இருந்து இருப்புணர்வு இடம் மாறி இருக்கு, அவ்வளவுதான். ஆனா புத்தர் அந்த சீடர்கிட்ட போய்விடவே இல்லை. அவர் அப்படியே தான் இருக்கார். ஒரு விளக்கில் இருந்து இன்னொரு விளக்கை கொளுத்துவதால அந்த விளக்கின் வெளிச்சம் குறைந்து விடுமா என்ன? அது மாதிரி தான் இது வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிலை மாற்றம் அப்படின்னு சொல்கிறாரு ஓஷோ. மனதில் இருந்து மனதிற்கு இடம்பெயரும் நிலை மாற்றத்தை வார்த்தைகளால கொடுக்க முடியாது. அதை அந்த சீடருக்கு கொடுத்தாரு புத்தர். அந்த சீடர் இரண்டாவது புத்தராக மாறினார் அப்படிங்கிறது வரலாறு. பரிமாற்றங்கள் அப்படிங்கிறது வார்த்தைகள் மூலமாக தான் நடக்கணும் அப்படிங்கிற அவசியங்கள் இல்லை. மனதின் மூலமாக கூட நடக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த கதை நமக்கு உணர்த்துவது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.